குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, உரோமையர் எட்டு இருபத்தி எட்டில் பார்க்கிறோம். மேலும் கடவுளிடம் அன்பு கூர்பவர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கேற்ப அழைக்கப்பட்டவர்களோடு, அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்மை அன்பு செய்கிறார். யாரெல்லாம் அவரை அன்பு செய்வார்களோ, யாரெல்லாம் ஆண்டவரிடத்திலே பற்றுறுதியாயிருப்பார்களோ, அழைக்கப்பட்டவர்கள் வாழ்வில் ஒருபொழுதும் நன்மைகள் குறைவுபடாது. நாம் சந்திக்கின்ற எதிர்வலைகள், எதிர்வினைகள் எல்லாம் மாறும். அவை யாவும் நன்மையாக, நன்மையான ஈவுகளால் நிரப்பப்படும். காரணம், நம் கூடவே தூய ஆவியார் பயணிக்கிறார். நம்முடைய வாழ்வில் தீமை இல்லை, தீமைகள் நன்மையாக மாறும். அதை ஆண்டவர் காணச் செய்வார். ஆமென்.